இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியான சிறுத்தை படத்துல நடிகர் கார்த்தியோட மகளா நடிச்சு அந்த குழந்தையோட தற்பொழுதைய புகைப்படம் இப்போ வெளியாகி இணையதளத்தை ஆக்கிரமிச்சிட்டு வருது. கார்த்தி, தமன்னா மற்றும் சந்தானம் நடிப்புல ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பொங்கல் பண்டிகை அன்னைக்கு வெளியான படம் தான் சிறுத்தை. இந்த படத்தை சிவா இயக்கியிருந்தாரு. ஞானவேல் ராஜா இந்த படத்தை தயாரிச்சிருந்தாரு. இந்த படத்துல கார்த்தி முதன்முறையா ரெட்டை வேடத்துல நடிச்சிருந்தாரு. இந்த படமானது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தெலுங்குல வெளியான விக்ரமுடு அப்படின்ற படத்தோட ரீமேக் தான். தமிழ்ல கதாநாயகனா நடிச்ச கார்த்தியோட மகளா ஒரு சின்ன குழந்தை நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தோட அத்தனை பாடல்களும் செம ஹிட் அடிச்சிருந்த நிலையில ஆறாரோ ஆறிரோ அப்படின்ற தாலாட்டு பாடல் மூலமா எல்லாரையோட மனசையும் கவர்ந்தவங்க தான் ரக்ஷனா. அவங்க தற்பொழுது வளர்ந்து இருக்கிற புகைப்படம் ஒன்று வெளியாகி ரசிகர்கள் மத்தியில அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ரக்ஷனா தற்பொழுது பன்னெண்டாம் வகுப்பு படிச்சுட்டு வர்றதாகவும் படிப்புல கவனம் செலுத்திட்டு வர்றதாகவும் தெரிய வந்திருக்கு. மேலும் இவங்க கார்த்தியோட சிறுத்தை படத்துல மட்டும் இல்லாம மணிரத்னம் இயக்குன ஓ காதல் கண்மணி மற்றும் விஷாலோட நடிப்புல வெளிவந்த பாண்டிய நாடு உள்ளிட்ட படங்கள்லயும் இவங்க நடிச்சிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.